அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது வவுனியா வைத்தியசாலையில் இருக்கிறோம். குறிப்பாக உங்களோட பேர் என்ன?
கிரிதரன்
நீங்க இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி தான் இருக்கிறீங்க.
அட்மிட் ஆகி தான் இருக்கேன்.
இப்ப இந்த பதிவுக்காக நீங்க வெளியே வந்திருக்கிறீங்க.
நேற்று 4 மணிக்கு புளியங்குளம் போலீஸ்ல இருந்து ஒரு போலீஸ் கிரிதரன் உங்களுக்கு ஒரு சின்ன வழக்கு ஒன்று இருக்கு, வந்துட்டு போங்கன்னு சொல்லி கூறினேன்.
உங்களை கூப்பிட்ட போலீஸ்ல பேர் தெரியுமா?
அனோய
புளியங்குளம் போலீஸ்.
புளியங்குளம் போலீஸ். அப்ப நான் கோயில்ல நிக்கிறேன், கோயில் பூச முடிய அங்க வாரணுன்னு கூறினேன் அவருக்கு. அப்ப சரி என்று சொல்லி நான் போன கையோடையே அங்க போன உடனே எனக்கு கைக்கு எதுவுமே என்ன கேட்க, ஒன்றுமே கதைக்க இல்லை. உடனே ரெண்டு கைக்குக்கும் விலங்கை அடிச்சு கதிரையில இருக்கும்படி கூறிக்கணும். அப்போது இந்த பர்சுகள், இந்த உடுப்புகள், இந்த கையில கிடந்த எல்லாத்தையும் போன் எல்லாத்தையும் பறிச்சு அங்கால சைட்ல வச்சுட்டு இருக்க பொறுப்பதிகாரி இல்லாத சமயத்துல பதில் பொறுப்பதிகாரி ஓஎஸ்சி இருக்கேன், பதில் பொறுப்பதிகாரியை போய் டிக்டாக் ராசனுக்கு கையை காட்டினார்.
ஓஐசி இருக்கல. அந்த நீங்க சொல்ற டிக்டாக் ராசன் தான் அங்க வந்தாரா?
வந்தவர் அவரும் அவற்றை மனைவி என்று சொல்ற சாருவும் புளியங்குளம் போலீஸ்ல வந்தவர்.
உங்களை போலீஸுக்கு வர சொல்லி
அப்ப நான் கதிரையில இருக்க எதிர்பாராத விதமா பின்னால வந்து ராசன் 4 அடி அடித்தார்.
போலீஸுக்கு முன்னால ராசன் நபர் உங்களுக்கு அடிச்சவர்.
பதில் பொறுப்பதிகாரிக்கு முன்னாலேயும் நேற்றைய தினம் 4, 4:30க்கு புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் இருந்த கடமையில் இருந்த அனைத்து போலீசார்களுக்கு மத்தியிலும் நடுவில் வச்சு ராசன் எனக்கு அடிச்சவர்.
அதை போலீஸ் பார்த்து கொண்டிருந்தது.
போலீஸ் அடி என்று சொன்னார்.
பிரான்ஸ் நாட்டில இருந்து இங்க வந்திருக்கக்கூடிய ஒருவர் இந்த நாட்டுல இங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யற ஒருவருக்கு இவர் மேல பிழை இருக்கலாம், சரி இருக்கலாம். ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அங்க இருந்து இங்க வந்து நீங்க அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, சரியா? நீங்க வந்து உங்கள் மேல பலதரப்பட்ட முறைப்பாடு இருக்கிறது. ஆகவே இவருக்கு உடந்தையாக இருந்த போலீசார் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதுக்கு பிறகு அடிச்சாங்களா திரும்ப?
அதுக்கு பிறகு அங்கு
ராசன் அடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு போலீஸ் அடிச்சிருக்கீங்க.
சுற்றி இருந்த அனைத்து
எந்தெந்த போலீஸ் அடிக்கணும் ஞாபகம் இருக்கா?
அந்த பதில் பொறுப்பதிகாரி பதிலா இருந்தவர், பச்சை டிஷர்ட் போட்டிருந்தவர், பேர் தெரியாது.
ஓஎஸ்சிக்கு பதிலா இருந்ததா? ஓஎஸ்சி இருக்கல, பேர் தெரியாது. வேற ஆக்கள் பேர் தெரியும்.
மற்ற எனக்கு தெரியும் அனோயன், தமிழ் அனோயன் முக்கியமா.
தமிழ் போலீஸ் அனோஜன்.
ஓ ஓ அவர் அடிக்கையில அடிக்கும் போது பக்கத்துல நின்றவர்.
அவரும் அவர் அடிச்சவர். அனோஜன் நின்றவர்.
ஓ அனோயன், அனோயன்.
உங்களை வர சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டது யாரு? அனோஜன் தான் கூப்பிட்டவர்.
ஓ அனோயன் அடிக்கையில்
அனோஜன் அடிச்சதா உங்களுக்கு? அப்ப அந்த ஓஎஸ்சிக்கு பதில் கடமையில இருந்தவர் தான் உங்களுக்கு அடிச்சது.
அடிச்சவர்.
அப்ப சப்போஸ்
அது பதில் கடமையில இருந்த ஓஎஸ்சி.
அப்ப இவங்க இப்ப நீங்க இவங்களும் வந்திருந்தாங்களா உங்களுக்கு?
ஒரு தரம் நான் தனியே தான் போனேன்.
இவர் தனியா தான் போனார். இவர் தனியா தான் போனார்.
நான்
உங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டதா?
இவர் தனியா போட்டாரு. இவருக்கு இப்படி அடிச்சு நாங்க வடுக்கிட்டு ஓடுனா.
வீட்டாக்கள்
ஓ, நான்
அவைகளுக்கு தெரியும் எப்படி என்று சொன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லயே எனக்கு வச்சு அடிச்சு விட்டு அத வீடியோ பிடிச்சு தனது டிக்டாக்ல போட்டு
இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு உங்களுக்கு அடிச்சு
போலீஸ் ஸ்டேஷன் சொந்த வாகனத்துல ஏற்றினாங்க.
ஆறு வாகனத்துல
ராசன் சொந்த வாகனம் இதாங்க போட்டு இழுக்கணும்.
ராசன் சொந்த வாகனத்துல இந்த கையில விலங்கு அடிச்சு கொண்டு போய்
பரவாயில்ல. இப்ப போலீஸ் வந்து உங்களோட கையில உங்களை அடிச்சு துன்புறுத்தி உங்களோட வேட்டியெல்லாம் கலட்டி உங்களுக்கு ஹேண்ட் கப் போட்டு ராசன் என்றவர வாகனத்துல தான் போலீஸ் உங்களை ஏற்றி கொண்டு போகுது.
போலீஸ் ஏத்த கொண்டு போய் ஏத்த ராசன் வாகனத்துக்கு கிட்ட போக நான் தற்கொலை செய்வேன், இந்த வாகனத்தில் ஏற மாட்டேன் நடு வீதியிலே நான் இருந்துட்டேன்.
அப்ப போலீஸ் வாகனம் இல்ல, அவன வாகனம்.
இல்ல இல்ல
அப்ப உங்களை கடத்த முயன்றிருக்காங்க
என்ன கொலை செய்ய முயற்சித்திருக்கிறோம் போலீசாரும் சேர்ந்து.
போலீசாரும் சேர்ந்து.
காசு வாங்கி.
நான் இறுதியாக போலீஸ் நிலையத்துக்கு ஒரு தகவலை சொல்லிட்டு வந்தேன்னா, அனைத்து போலீசாரும் மது அருந்தி விட்டு என்ன செய்வது, என்னுடைய வழக்கினை பதிவு செய்வதற்கு கூட அவர்களுக்கு வல்லமை இல்லை.
சார், நீங்க எது தொடர்புல இப்ப நீங்க டிஐஜி ஆபீஸ்ல ஏதாவது முறைப்பாடு செஞ்சீங்களா?
செய்தாச்சு. மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் எனக்கு நடந்த முறைப்பாடு அனைத்தும் எனது மனைவியாரால முறைப்பாடு செய்து அந்த பிறகு என்னட்ட இருக்குது.
எல்லாம் முறைப்பாடு செஞ்சிருக்கீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு.
இதே வைத்தியசாலையால நான் டிக்கெட் வெட்டணும்னு நான் என்ன செய்து ஏதாவது செய்து எனக்குரிய நீதி வேணும்.
அது
போலீஸ் போலீஸ் அடி.
ராசனை அடிக்க சொன்னே போல நான் வீடியோ எடுக்கும், நீ அடி. அவன் பொம்பளை
அது மட்டும் இல்ல, ராசனோட வந்த சாருவையும் பதில் பொறுப்பதிகாரி அடி என்று சொன்னது. சரி, அப்போ அனைத்தும் அனைத்தும்.
நீங்க டிஐஜி முறையிட்டு இருக்கீங்க இது தொடர்புல. அந்த ராசன் என்ற நபரோட சேர்ந்து போலீசார் இவரை ராசன் வாகனத்தில அடித்து துன்புறுத்தி கடத்துவதற்கு முயற்சித்திருப்பதாக இவர்கள் இங்கே முறையிடுகிறார்கள்.
நான் தான் கிரிதரன் கதைக்கிறேன். என்னண்டா, நேற்றைய தினம் போலீஸ் என்ன போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி டெலிஃபோனில் ஒருக்கா வந்துட்டு போங்க, ஒரு சின்ன விசாரணை என்று சொல்லி என்னை கூப்பிட்டினோம். சரி, விசாரணை தானே என்று நானும் அங்கே போனேன். அங்கே போக டாசனும் அவற்றை மனைவி என்று சொல்கிற சாருவும் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றவ. பின்ன போனோடனே என்னட்ட கிடந்த பர்ஸுகள் போனுகள் எல்லாத்தையும் போலீஸ் வேண்டிட்டு உடனே இந்த கையுக்கு விலங்கை அடித்து போட்டு கதிரையில் இருக்க சொன்ன கையோடு பின்னால் ராசன் வந்து எனக்கு கண்ணங்கண்ணமாக 4 அடி அடித்தவர். அதுக்கு பிறகு பதில் நான் எழும்பும் போது பதில் பொறுப்பதிகாரி புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் நான் பக்கம் எழும்பும் போது பதில் பொறுப்பதிகாரி மற்ற கடமையில் இருந்த தமிழ் போலீஸ் அனோயன் மற்ற சக போலீஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு 7-8 பேர் என்ன பிடிச்சு கையையும் காலையும் பிடிச்சி ராசனை அடிக்க விட்டவை ஸ்டேஷனுக்குள்ளேயே. அடித்து போட்டு என்ன செய்தவையண்டா, என்ன கையில் பிடிச்சி நாய் மாதிரி இழுத்து கொண்டு ரோட்டுக்கு எதிராக அங்கால இருந்த ராசன் வெள்ளை வேண்ட கொண்டு என்னை ஏற்ற முற்பட்டவர். அப்போ நான் எனக்கு பொதுமக்கள் இந்த உதவி வேணும், என்னால் இதை தாங்கி கொண்டேலான்னு சொல்லி நடு ரோட்டில் இதில் வர பேருந்தோ பஸ்ஸோ என்னை அடித்து சாக கொள்ளட்டு முகண்ட வாகனத்தில் நான் ஏற மாட்டேன்னு நடு வீதியில் இருந்தேன். இது அந்த போலீஸ் நிலையத்தில் கமரா இருந்தாலோ அல்லது முன்னுக்கு இருக்கிற கடையில் கமரா இருந்தாலோ இந்த விஷயம் ஒளிப்படமாயிருக்கும்.
அப்போ அந்த அந்த என்ன பாவப்பட்ட அந்த புளியங்குள சகோதரங்கள் ஓடி வந்து சைட்டு கோடி விரைவில் திரும்பவும் என்ன கொண்டு அறைக்குள்ளே பூட்டி ஓஎஸ்சி, அந்த பதில் ஓஎஸ்சி, சாரி மன்னிக்கோணும், அந்த ஓஎஸ்சி என்றவர் நான் அந்த பெரியவரை சொல்லல, அவர் வெளியே போயிட்டார். பதில் ஓஎஸ்சி சூக்காலால் எனக்கு நெஞ்சிலே அடித்து, அவரும் எனக்கு கன்னத்திலே அடித்து, அந்த ராசன் என்ற மனைவி என்று சொல்கிற அந்த சாரு அந்த பொம்பளையை எனக்கு அடிக்க சொன்னவர். ஆனால் அந்த பொம்பளை எனக்கு அடிக்க இல்லை. அதன் பிறகு எனக்கு கதைக்க முடியல. இருந்தா சூக்காலாலே அடித்தவர், இங்கே பாருங்கோ கன்னமெல்லாம் வீங்கி இருக்குது, கன்னங்கன்னமாக அடித்தவர். அப்போ அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த போலீஸ் பெரிய அதிகாரி வந்து என்ன அனைத்து விவரங்களும் வடிவாக கேட்டு, தம்பி நீ கூறு, நான் உனக்கு நீதி வாங்கி தருகிறேன்னு சொல்லி ஒரு தரம் என்ற நான் சொன்ன வாக்குமூலத்தை அந்த ஸ்டேஷனில் எழுதுறதா இல்லை என்றால் அனைவரும் மது போதையில் இருந்தபடியால் அவர்களுக்கு என்ன செய்கிறேன்றே தெரியவில்லை. அப்போ இந்த விஷயம் முற்றுமுழுதாக பெரிய சேருக்கு தெரிஞ்சதால அந்த புத்தகத்தை, அந்த வழக்கெழுதுகிற புத்தகத்தை தானே பெற்று தந்த கையாலேயே நான் கூறினது அவ்வளத்தையும் எழுதி எனக்கு உரிய நீதி நான் வேண்டித்தாரன் தம்பி, இப்போ நீ போ, ஆனால் இவர் செய்தது தவறு என்று ராசனை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு என்னையும் மனைவியும் குழந்தையும் வீட்டை அனுப்பினவர். நான் இப்போ என்ன சொல்ல வாரணுன்னு சொன்னால், எனக்கு என்ன உடனே விசாரித்து போட்டு அனுப்புகிறேன்னு சொல்லித்தான் தமிழ் போலீஸ் அனோயன் என்ன கூப்பிட்டாரு. ஆனால் கூப்பிட்டு அங்கே எனக்கு நடந்தது அடித்து போட்டு ராசன் வெள்ளை வேனில் ஏற்றி என்ன கொண்டு எங்கேயோ கொலை செய்கிறதுக்கு. அப்போ நான் இப்போ குற்றுயிரும் ஆளுமாக தான் தப்பி வந்து வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுட்டு வந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு தகுந்த முறையில் எனக்கு நீதி வேணும். இதுக்கு நீதி கிடைக்கும் வரையில் நான் போராடுவேன். அப்படி நீதி கிடைக்காட்டி இவர்தான் காரணம் என்று கூறி எழுதிவிட்டு, அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்த ராசனும் புளியங்குளம் போலீஸ் நிலையமும் தான் காரணம் என்று கூறிவிட்டு நான் தற்கொலை செய்வேன். புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு எதிராகவும் வெளிநாட்டில் இருந்து வந்த ராசன் மற்றும் அவற்றை மனைவி சாருக்கு எதிராகவும் அந்த புளியங்குளம் போலீஸில் இருந்த பதில் கடமை பொறுப்பதிகாரி மற்றும் நேற்றைய தினம் 4:30க்கு புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் இருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக என் மனைவி இப்போ மனித உரிமை ஆணைக்குழுவில் கடிதம் எழுதி வழங்கிட்டார். நான் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணி இருக்கிறதால என்னால் போக முடியல. வைத்தியசாலையால் நான் வெளியே வந்த உடனே மனித உரிமை மீறல் ஆணைக்குழுவிடம் சென்று எனக்கு நடந்த அனைத்து அநீதிக்கும் நீதி கேட்டி நான் போராடுவேன்.